ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அபூர்வமான பௌர்ணமி. உங்கள் பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வாங்கி வையுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், இந்த ஆவணி பௌர்ணமி அன்று நாம் எப்படி வழிபாடுகள் செய்யலாம், எந்த பௌர்ணமியில் நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அபூர்வமான பௌர்ணமி அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னம்மா நார்மலாக மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தானே, இது என்ன அபூர்வமான பௌர்ணமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது blue moon day. இது வந்து இந்த நிலா வந்து ப்ளூ கலரில் தெரியுமா. இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்கும் பொழுது அது வந்து நம்மளுக்கு நார்மலான ஒரு நிலா மாதிரி தான் தெரியும். இதில் இதுக்குன்னே நம்ம பார்க்குறதுக்கு ஸ்பெஷலாக கண்ணாடியெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அந்த வழியாக நாம் பார்த்தோம் அப்படின்னா ப்ளூ கலரில் தெரியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த அபூர்வமான பௌர்ணமி அன்று நாம் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன வழிபாடுகள்லாம் நாம் செய்யலாம் அப்படின்னா, நாளைய தினம் ஆவணி பௌர்ணமி அன்று ஆவணி அவிட்டமும் வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் சத்யநாராயணர் பூஜை செய்பவர்களும் செய்வாங்க. உங்கள் வீட்டில் சத்யநாராயணர் பூஜை செய்கிறீங்க அப்படின்னாலும் நாளைய நாளில் செய்வது சிறப்பானது. நாளைய பூர்ண பௌர்ணமியாக நம்மளுக்கு இருக்குது. அதனால் சத்யநாராயணர் பூஜை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா சத்யநாராயணர் பூஜை செய்யலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எல்லாரும் வழிபாடு செய்கிற மாதிரி இந்த அமாவாசை பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. இந்த பௌர்ணமி அன்றும் சரி, அமாவாசை அன்றும் சரி, குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருவர் சரியாக செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு மறக்காதீங்க. அதையும் நீங்க தாராளமாக இந்த ஆவணி பௌர்ணமி அன்று செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிரிவலம், இப்போ எல்லா ஊர்லேயும் திருவண்ணாமலையில் மட்டும்தான் கிரிவலம் போகணும் அப்படின்னு இல்லை. உங்கள் ஊரில் மலை மீது என்ன கோவில் இருந்தாலும், அது முருகன் கோவிலாக இருக்கலாம், சிவன் கோவிலாக இருக்கலாம், அதனால் என்ன கோவில் இருந்தாலும் அங்கே வந்து கிரிவலம் போவாங்க. இப்போ பழனியில் பார்த்தீங்கன்னா பழனி மலையை சுற்றி கிரிவலம் போவாங்க. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் மலை இருக்கிறது, அதனால் அதை சுற்றி கிரிவலம் போவாங்க. நீங்கள் திருவண்ணாமலையில் போய் கிரிவலம் போகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க.
இல்லை உங்கள் ஊரில் எந்த கோவிலில் கிரிவலம் போகிறாங்களோ அங்கே நீங்கள் தாராளமாக போகலாம். இப்போ இந்த கிரிவலம் போகிறதே வந்து ஒரு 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 பிக்னிக் போகிற மாதிரி எல்லாரும் பண்ணுறாங்க. ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு கதை பேசிக்கிட்டே ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டே போகிறது, இது மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்காது. நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ கிரிவலம், அது முடியும் வரை சிவனின் சிந்தனையோடு அவனை மட்டுமே நாமல் நினைத்து ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் அண்ணாமலையாக நிற்கக்கூடிய சிவபெருமானை மனதார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இந்த கிரிவலத்தை முடிக்கணும். அதற்கு வந்து நீங்கள் கதை பேசிட்டு போகிறது, ஃபோனில் பாட்டு கேட்டுட்டு போகிறது, இது மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. முழுமையாக அவன் சிந்தனையோடு நீங்கள் கிரிவலம் செய்யும்போது மட்டும்தான் உங்களுக்கு அதனோட முழு பலனும் கிடைக்கும். அதனால் கிரிவலம் போகிறவங்க இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் கிரிவலத்தை முடிச்சுட்டு அதற்கப்புறம் போய் நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம், டிஃபன் சாப்பிட்லாம், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. கிரிவலம் போகும்போது டீ குடிக்கிறது, போண்டா சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற வேலையெல்லாம் விட்டுவிட்டு சிவனை மட்டும் நினைத்து கொண்டு கிரிவலம் போங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் சிவன் நிச்சயம் தருவார். அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஆவணி பௌர்ணமி திங்கட்கிழமையோடு வருகிறது. பொதுவாக திங்கட்கிழமை சிவனை வழிபாடு செய்ய உகந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாளிலே நம்மளுக்கு பௌர்ணமி வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பானது. ஆக பௌர்ணமி அன்று இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைய இருக்கும். அதனால தான் அந்த நில ஒளியில நம்மளை கிரிவலம் போக சொல்றாங்க. அப்ப அந்த நில ஒளியில இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்திகள் அனைத்தும் நம் உடம்பின் மீது படும். அப்படி படும்போது நம்மளுக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து அதிர்வலைகள் வந்து உருவாகும். அதன் மூலமாக நம் வாழ்க்கையில் சிறந்து விளங்குவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே காரணகர்த்தா இல்லாமல் சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? ஆக திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஆவணி பௌர்ணமி மிக மிக சிறப்பானது. இந்த நாளில் உங்க பூஜை அறையில இந்த ஒரு பொருளை வாங்கி வைங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் இல்லைன்னா அரிசி. இப்போ நெல் எல்லா ஊர்கள்லையுமே கிடைக்குது. ஆனால் ஒரு சில ஊர்களில் கிடைக்காது. ரொம்ப இன்டீரியலாக ஒரு வில்லேஜில் இருப்பாங்க. அவங்க நான் எங்களால் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க அரிசி எல்லா ஊர்கள்லேயுமே கிடைக்கும் நம்மளுக்கு இல்லைங்களா? அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் அரிசி இருந்தாலுமே நாளைய தினத்தில் பச்சை அரிசி 1 கிலோ வாங்கிக்கோங்க. சாப்பாட்டு அரிசி கிடையாது. ஏன்னா சாப்பாட்டு அரிசி வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், அதுவும் அரிசி தானம்மா, அது வாங்கலாமே அப்படின்னா அந்த அரிசியை நெல், நம்ம அந்த அரிசி எப்படி வந்திருக்கோம், நெல்லை வேக வைத்து அரைத்து அந்த அரிசியை கொடுத்துருப்பாங்க. இப்போ பச்சரிசி வந்து அதை வேக வைக்க மாட்டாங்க, அதை அப்படியே தான் அரைப்பாங்க. அதனால தான் நான் பச்சரிசியை வாங்க சொல்கிறேன். இந்த திங்கட்கிழமை வந்து சந்திர பகவானுக்குரிய நாள். சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி, நெல். இது இரண்டுமே அவருக்குரிய தானியம்தான். நெல்லிலிருந்து தான் அரிசி வருகிறது. அதனால வாய்ப்பு இருக்குது, நெல் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அரை கிலோ 1 கிலோ, ஏன்னா 100 கிராம் 50 கிராம்லாம் தரமாட்டாங்க. 1 கிலோ அரை கிலோவே தருவாங்களான்னு எனக்கு தெரியல. 1 கிலோ 2 கிலோ தருவாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஏன்னா நெல் வீட்டில் இருப்பது ரொம்ப விசேஷம். நெல்லை நீங்கள் உங்கள் பூஜை அறையில், நம்ம ஊர்லையெல்லாம் படி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த படியில் நிறைய வச்சு நெல்மணிகளை வந்து அது நிறைய வச்சு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த நெல் நம்ம வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நெல் கிடைச்சா வாங்கிக்கோங்க, கிடைக்காதவங்க 1 கிலோ பச்சரிசி வாங்கிக்கோங்க. நாளைய தினம் வாங்கி அதை வந்து உங்கள் பவுலில், ஒரு கண்ணாடி பவுல் இல்லை பித்தளை இல்லை செம்பு பாத்திரம் ஏதாவது பூஜைக்கு உண்டான பாத்திரத்தில் நீங்கள் அதை வந்து நிரம்ப உங்கள் பூஜை அறையில் வையுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளைய நாளை தவறாமல் பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யலாம், அம்பாள் வழிபாடு செய்யலாம், கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க. ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை நாட்களில் கூட்டு பிரார்த்தனை செய்யலாம். எங்கள் ஊரில் நாங்கள் தனியாக இருக்கிறோமா, இங்கே கூட்டு பிரார்த்தனையெல்லாம் கிடையாது அப்படின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு 4 பேர் இருக்கிறீங்க, 5 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து நீங்கள் வந்து அம்பாள் வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்யும்போது நாம் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், இப்போ நம்ம வந்து 108 முறை சொல்லுவோம், இன்னொருத்தவங்களும் 108 முறை சொல்லுவாங்க. அது வந்து லட்ச மந்திரமாக நம்மளுக்கு பண்ணின அந்த புண்ணியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் கூட்டு பிரார்த்தனைக்கு ரொம்ப ரொம்ப சக்திகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இல்லாதவங்க நீங்களே வழிபாடு செய்து கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.